ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராமநவமி ஸ்பெஷல் வந்து நாலாவது பார்ப்போம். ராமநவமி நேற்றுக்கு உலகம் பூராவும் எல்லா கோயில்களையும் சிறப்பாக கொண்டாடி இருப்பாங்க. பார்த்திங்கன்னா சாயப்பா கூட இந்துக்களையும் முஸ்லீம்களையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக அந்த ரெண்டு பண்டிகைகளையும் ஒரே நாளில் நடத்தினார் ஷீரடியில். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தது தான் ராமர் வந்து இந்த நவமி திதியை ஸ்பெஷலாக ஆக்கணுன்றதுக்காகவே இந்த நவமி திதியில் அவதரித்தார். அத்தகைய அன்பானவர்னால் அது ராமர் மட்டும்தான். சரிங்களா? சரி, நம்ம பார்ப்போமா? ஒரு புளிய மரத்தின் கதை. ராம அவதாரம் முடிய 3 நாள் தான் இருந்தது. அவரை ரகசியமாக சந்தித்து பேச யமன் வந்திருந்தான். அப்போது ராம லக்ஷ்மணரை அழைத்து, நாங்கள் பேசும் சமயத்தில் யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அந்த சமயத்தில் கோபக்காரரான துர்வாச மகரிஷி ராமரை தரிசிக்க வந்திருந்தார். லட்சுமணர் துர்வாசரை உள்ளே அனுமதிக்க மறுத்தார். கோபம் கொண்ட மகரிஷி, என்னை அனுமதிக்காவிட்டால் அயோத்தியை அழிந்து போக சபித்து விடுவேன் என்று கூச்சலிட்டார். அயோத்திக்கு ஆபத்து நேருமே என்ற பயத்தில் லக்ஷ்மணரும் மகரிஷிக்கு வழிவிட்டார். ஆனால் கட்டளையை மீறிய தம்பி லக்ஷ்மணர் மீது ராமருக்கு கோபம் எழுந்தது. நீ மரமா போ என்று சபித்தார். அதை கேட்டதும் லக்ஷ்மணர் கண்ணீருடன், அண்ணா, தங்களின் சாபத்தை எண்ணி நான் வருந்தவில்லை. தங்களுக்கு சேவை செய்யாமல் எப்படி வாழ்வேன் என்றார். லக்ஷ்மணா, எல்லாம் விதிப்படியே நடக்கிறது. சீதையை காட்டுக்கு அனுப்பிய பாவத்திற்காக நானும் பூலோகத்தில் 16 ஆண்டு அசைவின்றி தவ வாழ்வில் ஈடுபட வேண்டி இருக்கிறது. மரமாக மாறும் நீயே எனக்கு நிழல் தரும் பேறு பெறுவாய் என்றார். அதன்படியே திருச்செந்தூர் அருகில் உள்ள ஆழ்வார் திருநகரில் நம்மாழ்வாராக ராமர் அவதரித்த போது லக்ஷ்மணர் புளியமரமாக நின்று சேவை செய்தார். இந்த மரத்தை தூங்கா புலி என்பர். அதாவது இதன் இலைகள் எப்போதும் மூடுவதே இல்லை. லக்ஷ்மணன் கண் இமைக்காமல் ராமரை பாதுகாப்பதாக ஐதீகம். ராம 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 ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 சரி, இந்த அற்புதமான நாளில் வந்து சாயப்பாவோட ஆசீர்வாதம் என்னன்னு பார்ப்போமா? ஒரு மனிதன் வாழ்க்கை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்து இருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாய் இருக்கும் சூழலில் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கின்றது. நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாகுகிறேன். தண்ணீரால் தீபம் ஏற்ற நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டிச் செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதுபோல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் இருக்கிறேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து விடுவிப்பேன். அது ஏன் அப்பா, நான் மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்று தானே கேட்கிறாய்? ரூணானுபந்தம், அதாவது ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம் நீயும் நானும். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று சிசு தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஓர் உருவமாய் இருப்பதைப் போல தான் நீயும் நானும் இருக்கிறோம். அதனால் தான் என்னை நம்பி என்னிடமே வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை நான் கைப்பிடித்து கொண்டே இருப்பேன் அப்படின்றாரு. உனக்கென்று படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராய் மாறும். உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. அன்பு செல்வமே, மகிழ்வுடன் வாழ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அதே மாதிரி சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக அவரோட ஆசீர்வாதத்தால் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.